குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்க பாருங்க. ஏன்னா இந்த இந்த வருடத்துல எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாகிருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில மாதக்கோள்களா இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். viruchigam காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசி, செவ்வாய் ஆதிக்கம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கக்கூடிய ராசி. எடுத்துக்கொண்ட செயலில் கடின உழைப்பு உழைப்புடன் முன்னேறக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள். வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வெளிநாடு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக பெற்றவர்கள். ஆராய்ச்சி துறைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மதிநுட்பம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை அதீதமாக பெற்றவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசியை பொறுத்த வகையில காலபுருஷனின் எட்டாவது இடமா இருக்கிறதுனால, செவ்வாயோட ஆதிக்கம் பலம் இருக்கிறதுனால, சந்திரன் அங்கே நீசமடைகிறதுனாலையும் ஆமாம், மனம் சார்ந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது அவ்வப்போது ஒரு சிலருக்கு வந்து போகும். அது இல்லாமல் ஆராய்ச்சி துறைகளில் மிகப்பெரிய சக்சஸ் ஈட்டக்கூடியவர்கள், தொடர் முயற்சியில் வெற்றி பெறக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏழு களத்திரம், நண்பர்கள், கூட்டு தொழிலாளிகள், குடும்ப உறவுகள், அக்கம் பக்கம், போட்டி பந்தயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் சொந்தக்காரர் சுக்கிரன். அதே நேரத்தில் வெளிநாடு வெளியூர் பயணம், அயன சயன போகம், அந்தரங்க விஷயங்கள், இதற்கெல்லாம் சுக்கிரன் தான் உங்களுக்கு செயல்படுத்துகிறார். இது நாள் வரை ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான், உச்ச பலத்தில் இருந்த சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் மே முப்பத்தொன்று. எவ்வளவு நாள் இருப்பார் அப்படின்னா ஜூன் முப்பது வரை அங்கே தான் இருப்பார். அவரோட பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறார். அப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு. என்னன்னா, சனி பெயர்ச்சி முதலாகதாக நடந்தது, பிறகு குரு பெயர்ச்சி நடந்தது, அதன் பிறகு ராகு கேது பெயர்ச்சிகள் நடந்தது. அதனை தொடர்ந்து மாதக்கோள்களாக இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது எல்லாமே நடக்க இருக்குது. இப்போ ஜூன் பதினஞ்சுக்குள்ள அனைத்து விஷயமும் நடந்துடும். இப்போ ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிடுவார். ஸோ இவ்வளவு பெரிய கிரக மாற்றங்கள் நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், நடந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா கிரகங்களில் மாற்றம் ஏற்படும் போது நம்மளுடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். சிலர் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தனவரவு, பொருள் வரவு சார்ந்த விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படும். சில பேர் வண்டி வாகன வீடு வாங்குறது, குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும். சில பேர் படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த அமைப்புகளில் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் பல்வேறு விதமான மாற்றங்களை பல்வேறு ரூபங்களில் மாற்றங்கள் நிகழும். அதனால் பிறப்பு ஜாதகம், உங்களுடைய லக்கணம் என்ன, ராசி நட்சத்திரங்கள் என்ன, இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய உங்களுடைய பிறப்பின் அடிப்படையில் நடக்கக்கூடிய தசாபக்தி அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு எது சாதகமாக இப்போ இருக்க சூழ்நிலையில் இருக்குது பயன்படுத்தலாம். வேலை அமைப்புகளா, தொழில் அமைப்புகளா, இல்லை இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இல்லை திருமணம் சுபகாரிய விஷயங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தேர்வு செஞ்சு அதை பயன்படுத்துங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு விஷயம் சாதகமாக வரும், ஒரு சில விஷயங்கள் பாதகமாக இருக்கும். பாதகமான விஷயங்களில் போய் மாட்டி உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி வீண் விரயங்களை சம்பாதித்து மன உளைச்சலையும் மதிப்பு மரியாதையும் கெடுத்துக்கப்படாது. அப்போ இந்த காலகட்டத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்தணும். இவ்வளவு நாளாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்தது. என்னென்னா, அர்த்தாஷ்டம சனி பாதிப்பிலிருந்து முழுமையாக விடுதலை அடைஞ்சாச்சு. அது உங்களை ரொம்ப சிரமப்படுத்திருச்சு. வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடத்து பிரச்சனை, தாய் தந்தை அம்மா கூட பிரச்சனை, ஆமாம் உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் போனது, அங்கங்கே போய் நின்றுக்கிறது, எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுகிறது, கோவப்படுறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திச்சிங்க. இப்போ அந்த பிரச்சனை உங்களை விட்டு விலகிடுச்சு, சரியாயிடுச்சு. அடுத்து ராகு கேதுக்கள். இப்போ என்ன பண்ணிட்டாரு, ராகு நான்காம் இடத்தில் வந்து அமர்ந்துட்டார். குருவோட பார்வை அப்படிங்கிறது முழுமையாக விழுகுது. அதனால நான்காம் இடம் சுபிட்சமாகுது. நான்காம் இடம் நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது. தாய்க்கும் உங்களுக்கும் உறவுகள் நல்லா இருக்கும். போக்குவரத்து துறைகளில் இருந்த சிக்கல்கள், வண்டி வாகன விஷயங்கள் இதில் எல்லாமே மாறும். இடம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தகராறு பிரச்சனைகள்லாம் மாற்றம் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்து கேது. கேது இவ்வளவு நாளாக எங்கே இருந்தார்? உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்தார். இப்போ பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்தில் ஒரு பாம்பு கிரகமாவது இருக்கணும். இருந்தால் தான் தொழிலில், வேலையில், போட்டியில், பந்தயத்தில் எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம். அப்போ அருமையாக பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய, அதுவும் அதீத வலிமை பெற்ற, ஜோதிடத்திலேயே பார்த்தீங்கன்னா கிரகங்களிலே அதீத வலிமை பெற்றவர் கேது பகவான் தான். கேது பகவானே பத்தாம் இடத்தில் இருக்கிறார். இந்த வருஷம் உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த முயற்சி எடுங்க, மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுங்க. அதுதானே உங்களுக்கு இவ்வளவு நாளாக சிரமத்தை தந்தது, வருமானம் இல்லாமல் இருந்தது. ஆமாம், அதில் தானே உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல, அதுதானே உங்களுக்கு வந்து பேர் புகழ் இல்லாமல் போனது. அதனால் தொழில் அமைப்புகளில், வேலை அமைப்புகளில், வியாபாரம் சார்ந்த துறைகளில் ஆமாம் ஆதிக்கம் செலுத்துங்க. அது சார்ந்த முயற்சிகளில் வெற்றி பெற பார்த்தீங்கன்னா முழு முயற்சி எடுங்க. அதுக்கு முன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கங்க. அடுத்து இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமை. உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவர், களத்திராதிபதி, ஆறில் நிற்கிறாங்க. அதே போல் பார்வை அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்குது, அற்புதமாக இருக்குது. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது இவ்வளவு நாளாக நம்ம களத்திரத்தோட தகராறு, சண்டை, வம்பு, வழக்கு அப்படிங்கிறதெல்லாம் இருந்துச்சு இல்லையா? இனி அன்னோனியம் நல்லா இருக்கும், அற்புதமாக இருக்கும். ஆமாம், சிறப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் வேலைக்காக, தொழிலுக்காக வெளிநாடு, வெளியூர் பயணங்கள் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல பயனுள்ள வகையில் அமையும். போன காரியங்கள் சிறப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது மாதிரி ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்குது. அப்போ தனலாபம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அப்போ வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உறுதியாக வேலை அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்தில் உறுதியாக வேலை அப்படிங்கிறது கிடைக்குது. வேலையில் உயர்வு அப்படிங்கிறதும் கிடைக்குது. இடமாற்றம் சார்ந்த விஷயங்களை கேட்டிருந்தவங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. அப்போ இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த அமைப்புகள், அதற்காக முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க, உங்களுக்கு சிறப்பாக போகலாம். அதுவும் வருமானத்திற்காக வேலைக்காக போகணுங்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஒரு வழி அப்படிங்கிறது இந்த மாதமே உங்களுக்கு கிடைக்குது. கடன் பிரச்சனை தீர்வு கிடைக்குது. ஆமாம், எதிரி வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக உங்களுக்கு முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. நோய்வாய்ப்பட்டவர்களுக்கான மருத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. கேட்ட இடத்தெல்லாம் கடன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு சிறப்புகளோட இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆமாம், நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.